தத்தின் தத்ததும் தத்தின் தகனம் தத்தின் தக தாங்க.
இனி வருகிறது ஞானப்பழம். மகா சுந்தர் வருகிறார். அன்பு பாராட்டி அவரை அழைக்கலாம்.
மணி 10:30 தாண்டியும் நித்திரை துறந்து முத்தன முருகனை நினைக்கும் பத்தரை மாற்று தங்கமாய் அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கத்தை முதலில் தெரிவிக்கிறேன்.
இது பத்தரை மாற்று தங்கங்களா? எந்த பத்தரையும் மாற்றாத தங்கங்கள் தான் தங்கி இருக்கிறார்கள்.
நான் உங்களைத்தான் சொல்கிறேன், நீங்கள் மெய்மறந்து அமர்ந்திருக்கிறீர்கள். தமிழ்தாய் வாழ்த்து. வானளந்த மொழி ஞானம் கொண்ட விழி வந்தமை ஆளுகவே, வாழ்வு தந்து நிதம் வாழ்வழித்த வழி வணங்கினேன் வாழ்த்துகவே. தேன் அளந்த மொழி தெய்வம் தந்த மொழி திசைகளை வெல்லுகவே, தெய்வ வள்ளுவன் தேடிய செம்பொருள் சிந்தையை அள்ளுகவே. ஞானம் எழுந்தொரு கானம் இசைத்திட வாணியே வந்திடுக, ஞானம் எழுந்தொரு கானம் இசைத்திட வாணியே வந்திடுக. நானிலம் யாவிலும் நற்றமிழ் பாவிலும் நல்லருள் தந்திடுக. ஊனமுற்ற மனம் ஒழுக்கமற்ற குணம் உறுதியாய் மாளுகவே. ஒப்பிலாத மொழி தப்பிலாத வழி உலகத்தை ஆளுகவே. அன்னை தமிழுக்கு நண்பான வணக்கம். அகர தமிழை சிகரமேற்றக்கூடிய நகரத்தார்கள் 79வது ஆண்டு 9ஆம் நிகழ்ச்சியில் 2 கச்சேரிகளை வைத்திருக்கிறார்கள். ஒன்று முடிந்தது பாட்டு கச்சேரி, இப்போ நடப்பது காதரையாவின் கவிதை கச்சேரி. தேவகோட்டை பழனியில்தானே மாநாடு நடந்து முடிந்தது முத்தமிழ் முருகனுக்கு என்று நெறிந்தேன். பழனியில் தொடங்கிய மாநாடு அது தேவகோட்டையில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நிரூபித்திருக்கிற கந்தர் சஷ்டி கழகத்தார் அத்தனை பேருக்கும் அன்பான என் வணக்கம்.
இந்த சந்தேகம் உங்களுக்கு ஏன் வந்தது தெரியுமா? முதல் நாளில் சேகர் பாபு வந்த காரணத்தால் இது தொடர்கிறதோ என்று உங்களுக்கு துலக்கமாய் தெரிகிறது.
தேவகோட்டை கோட்டைகளில் தமிழ் கொடி பறக்கும் கோட்டை, கொஞ்சு தமிழ் கொழுவிருக்கும் தேவகோட்டை, ஏட்டையெல்லாம் தமிழ் வாழ கொடுத்த கோட்டை, ஈடில்லா பெருமை பெற்ற நாட்டுக்கோட்டை.
பாட்டரங்கம் நடத்துகின்ற பண்பு கோட்டை, பக்தி மனம் கமழ்கின்ற கந்தன் கோட்டை, கூட்டுகின்றான் முருகனவன் புகழின் ஏட்டை, கும்பிட்டு வணங்குவது கும்பிட்டு வணங்கும் நான் புதுக்கோட்டை. கவிக்கோட்டை நடத்தி வருகிற கவியரங்க தலைமைக்கு தேவகோட்டையில் இந்த புதுக்கோட்டையின் புதுமையான வணக்கங்கள். கவியரங்க தலைவருக்கு உங்களுக்கு தங்க பதக்கம் தந்தது அவ்வை துரைசாமி, தமிழை தந்தது திருச்சி ராதாகிருஷ்ணன் என்கிற குடுமிச்சாமி. கவியரங்கள் நீங்கள் தான் எங்களுக்கு தகப்பன் சாமி. காதரையா தலைமை என்றால் அது கவியரங்கம் அல்ல, அது கவிதை கச்சேரி. இவர் கவிதைகளோ நம்மை மயக்கும் புதுச்சேரி. உச்சரிக்கிறாயா அல்லது கச்சேரி வைக்கிறாயா? உச்சரிக்கும் போது நம் செவியில் தேனூறும், உச்சியில் தோன்றுகிற உணர்வுகளை உன் வாய்மொழியால் வழிமொழிகிறாயே. பிறை சூடும் நாதரை, பிறை சூடும் நாதர்னா சிவபெருமான், பிறை சூடும் நாதரின் பிள்ளையை பாட வந்த பிறை சூழும் நாதரே, எங்கள் கவியரங்கத்தின் நாதரே. கம்பனை ரசிப்பதற்கு ஓர் ரசிகமணி, அது சிதம்பரநாதர். சுந்தரரின் காதலை சொன்ன சிவனே ஆனார் அன்று தூதர். கவியரங்கம் என்று சொன்னால் அது கவியருவி அப்துல் காதர். எழுதி வைத்து படிக்கும் போதே எத்தனை தடைகள், பக்கங்கள் மாறிவிடுகிறது. எழுதி வைத்து படிக்கும் போதே இடர்கிறதே, உமக்கு எங்கிருந்து வருகிறதோ எதுகை மோனை அலைகள். குழலிசையாய் மயக்குகின்றாய் கண்ணபிரான் போலே, கொண்டாடி மகிழ்கின்றோம் ராதைகள் போலே. பழுத்திருக்கும் பண்பாட்டு பழம் பற்றி பாட புதுக்கோட்டை கவிஞன் இவன் புறப்பட்டு வந்தேன். முழு நிலவில் ஒளிர்கின்ற முத்தமிழ் தேன் அருவி, முழு நிலவில் ஒளிர்கின்ற முத்தமிழ் தேன் அருவி நீங்கள். முழுதாக நனைய வந்த மகிழ்கின்ற குருவி நான், முழுதாக நனைய வந்த மகிழ்கின்ற குருவி. யாரோடும் இலையில்லா கவிதை அன்பா, யாரோடும் இணையில்லா கவிதை அன்பா, யாப்பில் நீ தலை தட்டா சிறந்த வெண்பா.
நதிக்கரை நகரம் என்றால் அது வாரணாசி. நதிக்கரை நகரம் என்றால் அது வாரணாசி. நிலக்கரி நகர் என்றால் அது நெய்வேலி. அதிசயங்களின் நகர் என்றால் அது தஞ்சை. அதிசயங்களின் நகர் என்றால் அது தஞ்சை. ஆன்மீக நகர் என்றால் அது குடந்தை. மதிப்புள்ள நகர் என்றால் அது சென்னை. மதிப்புள்ள நகர் என்றால் அது சென்னை. மரபான நகர் என்றால் அது மதுரை. பதிப்பகத்தின் நகர் என்றால் அது தேவகோட்டை. எத்தனை பதிப்பகங்க! பதிப்பகத்தின் நகர் என்றால் இது குமரன் பதிப்பகம். குமரன் பதிப்பகத்தை நடத்துகின்ற குமரனாக அமர்ந்திருக்கிற எங்கள் ஐயா வைரவன் ஐயா. பதிப்பகத்தின் நகர் என்றால் அது தேவகோட்டை. பண்பு மனம் கவழ்கின்ற பண்புக்கோட்டை. பழுத்த பழம் தரச் சொல்லி 6 பேரை அழைத்திருக்கிறீர்கள். பழுத்த பழம் தாருங்கள் அரங்கில் என்றீர். பக்குவமாய் எனக்கு மட்டும் ஞானப்பழம் தந்தீர். பழுத்ததெல்லாம் பழமல்ல, சிலவே நன்று. பழுத்த பழங்கள் சிலவற்றை உங்கள் செவிகளுக்கு பந்தி வைக்கட்டுமா? கவியரங்க தலைவரே, நீர் ஓர் பழம் பெறும் கவிஞர். நான் சில பழங்களை சொல்கிறேன். அரசியலில் பழுத்த பழம் என்றால் அது அறிஞர் அண்ணா. அறிவூட்டும் கல்வியிலே பழுத்த பழம் என்றால் காமராஜர். அனுபவத்தில் பழுத்த பழம் அது ராஜாஜி. திரையுலகில் பழுத்த பழம் அது சிவாஜி. ஆன்மீகத்தில் பழுத்த பழம் வாரியார். கொடை உணர்வில் பழுத்த பழம் எம்ஜிஆர். இயற்றமிழில் பழுத்த பழம் கலைஞர். திரைத்தமிழில் பழுத்த பழம் அது கவியரசர். பாத்திரத்தால் பழுத்த பழம் பாரதி. பாத்திரத்தால் பழுத்த பழம் பாரதி. பதிப்பகத்தில் பழுத்த பழம் நம் வானதி. ஞானத்தில் பழுத்த பழம், ஊனத்தை நீக்கும் பழம், பழங்களில் உயர்ந்த பழம், பழமாகி நின்ற அப்பன் பழம், அதுதான் பழனி அப்பன். சக்திகுமார் வந்தால் கணினியை பற்றி சொன்னார். நான் சொல்கிறேன், கந்தனும் கணினியும் ஒன்றுதான். கந்தனும் கணினியும் ஒன்றுதான். இணைந்ததனால் கந்தன் உருவானான். இணையத்தால் உலகம் உருள்கிறது. இணையமும் இல்லாட்டி உலகமே கிடையாது. காதல் என்பது சாஃப்ட்வேர். காதல் என்பது சாஃப்ட்வேர். வீரம் என்பது ஹார்ட்வேர். இரண்டுக்கும் ஆணிவேர் நம் கந்தவேள்.
ஆனால் சில காதலை பார்த்தால் ஃபுட்வேர் தான் உயர்கிறது.
செய்திகளை அனுப்ப மெயில் வாகனம், என்றைக்கும் நம் மயில் வாகனம்.
ஆஹா.
மெயில் வாகனத்தை போல மயில் வாகனம். கந்தன் குடும்பத்துக்குன்னு எப்பவும் தனி மவுஸ் உண்டு.
ம்.
கந்தன் அண்ணனுக்கு எப்போதும் மவுஸ் உண்டு.
ம்.
இன்றைக்கு ஆயுதம் செல்லாயுதம், முருகனின் ஆயுதம் வேலாயுதம். டேட்டாக்களை சேவ் செய்தல் நல்லது. டேட்டாக்களை சேவ் செய்தால் அழியாமல் காக்கலாம். சேவல் தான் நம்மை எப்போதும் அழியாமல் காப்பது கந்த பெருமானின் சேவல். என்றைக்கும் ஒளிர்கிற புகழ்பெற்ற ஹீரோ யார் தெரியுமா? அது முருகன் தான். நான் கந்தவேல் கந்த புராணம் தான் சொல்றேன், வேற நொந்த புராணத்தை எல்லாம் நான் சொல்லவே இல்லை. என்றைக்கும் ஹீரோ கந்தன் தான். மெய் அழகன் யாரு? கார்த்தி தானே. நான் முருகன் கார்த்தியை சொல்றேன்.
ம். ஆ.
மெய்யழகன் எப்போதும் மெய் அழகன் அது கார்த்தி தான். ஞானவேல் தான் எப்போதும் வேட்டையன்.
ஓஹோ.
ஞானவேல் தான் எப்போதும் வேட்டையன்.
ம்.
அமரன் யார் தெரியுமா? அது சிவகுமாரன், சிவகார்த்திகேயன் தான்.
ம்.
நான் சொல்வது கந்த புராணம், நொந்த புராணம் இல்லை. அறிந்தவர் அறிந்து கைதட்டுவீராக.
ஆஹா. இப்ப கடைசியாய் புறப்பட்டது கோடம்பாக்கத்திலிருந்து என்று நான் கருதுகிறேன்.
எப்போதும் ஹீரோ அது கந்தன் தான். முத்தமிழ் முருகன், தமிழ் மொழியே முருகன். காற்று வழி பரவுகின்ற ஒலியே பேச்சு, கைவழியே எழுதியதால் எழுத்தாயாச்சு. ஆற்றல் மிகு கந்தனவன் மொழியாயானான், அழகு மொழி தமிழ் அமுதின் வடிவாயானான். ஊற்றெடுக்கும் அணுத்திரள்கள் ஒளியாய் தோன்றும், உயிரெழுத்து 12 கரங்களாகும். ஐயா சொன்னீங்க, போற்றும்படி 18 விழிகள் காக்கும், படையெழுத்து ஆயுதமே வேலாய் நிற்கும். பக்தியிலே அடிப்படை 3: தானம், ஞானம், தவம். மூன்றுமாக நிற்பவன் முத்தமிழ் முருகன். தானம் என்பது தன்னிடம் இருப்பதை கொடுப்பது. தன்னிடம் இருப்பதை கொடுத்தவன் கந்தன். தானம் என்பது தன்னிடம் இருப்பதை கொடுப்பது. ஞானம் என்பது தனக்குள் இருப்பதை கொடுப்பது. அப்பனுக்கே பாடம் சொன்ன ஞான பண்டிதன் நம்முடைய முருகப்பெருமான். தானம் என்பது தன்னிடம் இருப்பதை கொடுப்பது, ஞானம் என்பது தனக்குள் இருப்பதை கொடுப்பது, தவம் என்பது தன்னையே கொடுப்பது. பக்தர்களுக்கு தன்னையே கொடுத்த ஞானப்பழம் கந்தன்.
மூவினமும் முருகன் என்ற பெயரினுக்குள் அடக்கம். மூ மெல்லெழுத்து, வாத்தியார் வேலையை விட முடியல. மூ மெல்லெழுத்து, ரூ இடையின எழுத்து, கா வல்லின எழுத்து. மூவினமும் முருகன் என்ற பெயரனுக்குள் அடக்கம். முத்தமிழும் அவன் சரித புராணத்துக்குள் அடங்கும். நாவினுக்கும் காவடிகள் சிந்தினிலே தொடக்கம். பழனிமலைக்கு தேவகோட்டிலிருந்தான் காவடி புறப்படுகிறது என்று சொல்கிறார்கள். நாவினிக்கும் காவடிகள் சிந்தினிலே தொடக்கம். நவக்கோள்கள் ஓடி வந்து பக்தர்களை காக்கும். ஆவிதனில் ஞானமதை ஆறுமுகன் சேர்ப்பான். அகப்பகையை புறப்பகையை வேள் கொண்டு அழிப்பான். தாவி வரும் வண்ணமயில் தகதிமி என்றாடும். தாவி வரும் வண்ணமயில் தகதிமி என்றாடும். திருப்புகழை கேட்போரின் வினைகளெல்லாம் ஓடும். முத்திக்கு வித்தான மூலவனே மூலவனே என்றும் முடிவில்லா ஞானத்தின் வடிவான அழகே. தித்திக்கும் தெள்ளமுதின் மேலான தமிழே. தேவர்களின் துயர் நீக்கும் தெளிவான ஒளியே. புத்திக்குள் இனிக்கின்ற அமிழ்தே. நெஞ்ச புண்மையினை போக்க வந்த வடிவே. எத்திக்கும் தமிழாக ஆள்கின்ற இறையே. எளியோரின் இதயத்தில் வாழ்கின்ற இறையே. ஓம்கார பிரணவத்தின் உண்மை பொருள் எனதனை உமைபாகன் சிவனார்க்கு உபதேசம் செய்த பெருமான். ஓம்கார பிரணவத்தின் உண்மை பொருளதனை உமைபாகன் சிவனார்க்கு உபதேசம் செய்த பெருமான். ஆங்காரம் கொண்டளைந்த சூரபன்மன் சிங்கமுகன் அரக்கனை வேல் கொண்டு அகங்காரம் அளித்த பெம்மான். பாங்கான வள்ளியை பண்பு தெய்வானையை பாசத்தில் நேசத்தில் பக்கத்தில் வைத்த குமரன். நீங்காத அன்பினால் அவ்வையின் தமிழுக்கு நிலையான புகழ் தந்து நேயராய் நின்ற முருகன். நெற்றியில் தோன்றியதால் செந்திலானவன், கொற்றவையால் இணைந்ததனால் கந்தனானவன், கற்ற அவ்வை பாடியதால் தமிழ் சந்தமானவன், பற்றற்ற துறவியர்க்கும் சொந்தமானவன், பற்று வைத்து வணங்குவோர்க்கு சுற்றமானவன், பகைமையையும் மன்னிக்கும் பண்பு மிக்கவன், சொற்றமிழால் வைதாரையும் வாழ வைப்பவன், மொய்தார் குழல் வள்ளியை வேட்டவன், தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான் என்று அருணகிரி சொல்வார். சொற்றமிழால் வைதாரையும் வாழ வைப்பவன், சுத்தமுள்ள இதயங்களை காத்து நிற்பவன், பேசாத குருபரனை பேச வைத்தவன், குமரகுருபரனை பேசாத குருபரனை பேச வைத்தவன், பெருமகிழ்ச்சி கொண்டதனால் மாலை தந்தவன், பெருமகிழ்ச்சி கொண்டதனால் தங்க மாலை தந்தவன், ஈசனவன் நெற்றிக் கண்ணில் வந்துதித்தவன், இமயத்தாய் பார்வதியால் ஒன்றிணைந்தவன், தூசனவே வினைகளை வேறறுப்பவன், துன்பமில்லா பெருவாழ்வை தந்து அருள்பவன், ஏசினாலும் தமிழ் மொழியால் ஏற்று மகிழ்பவன், ஏசினாலும் தமிழ் மொழியால் ஏற்று மகிழ்பவன், ஏழைகளின் இதயங்களை ஆட்சி செய்பவன், ஞான பண்டிதனுக்கு மயில்வாகனனுக்கு நிறைவாக ஒரு மெயில், மயில் வாகனனுக்கு ஒரு விண்ணப்பம் வேண்டி ஒரு மெயில். கருவிலே பிண்டமாய் நான் ஜனித்த போதே கருணையால் என்னை ஆண்ட குகனே, பருவத்தில் பாலனாய் மறுவின்றி ஒளிர்கையில் பரவசம் தந்த அழகே, வருகின்ற நாட்களில் சுழல்கின்ற வாழ்க்கையில் வினை தீர்க்க வந்த வரமே, உருவினில் அறிவினில் உறவினில் உயிரினில் உணர்வினில் ஒன்றான குருவே, காலத்தின் ஓட்டத்தில் ஓடிடும் குதிரை நான் கடிவாளம் சிக்கவில்லை, ஞாலத்தின் ஆட்டத்தில் நல்லது கெட்டது நியாயங்கள் புரியவில்லை, ஆலத்தின் விழுதினில் ஆடிடும் குரங்கன ஆசையில் ஆடுகின்றேன், ஓலத்தை மாற்றிட உண்மையை போற்றிட ஓம்காரம் பாடுகின்றேன், வானத்தில் மயிலேறி வரங்களை வழங்கிட வடிவேலன் தேடி வந்தான், ஊனத்தை போக்கவே உள்ளத்தை காக்கவே உபை மைந்தன் ஓடி வந்தான், ஞானத்தின் கனியன ஞாலத்தில் குருவன நாதத்தில் ஆடி வந்தான், கானக மயிலொடு கருணை சேர் விழியொடு கரையேற வழியும் தந்தான், நகை முகம் காட்டினான் வழிவகை கூட்டினான் நன்மையை நிலைநாட்டினான், குகை என்னும் உள்ளத்தில் நினைப்பவர் இல்லத்தில் குறைகளை தினம் ஓட்டினான், சிகையென குறிஞ்சியில் சித்தர்கள் ஆடிட செந்தமிழ் கலையூட்டினான், சிகையென குறிஞ்சியில் சித்தர்கள் ஆடிட செந்தமிழ் கலையூட்டினான், பகைமையை அழித்திட்டு பகைவனை ஆட்கொண்டு பண்பிலே வழிகாட்டினான். ஓராயிரம் தடவை உன்னாமம் செப்பினேன் உன் செவியில் கேட்கவில்லையோ, ஓமெனும் மந்திரம் உரைத்துமே உந்தன் உள்ளத்தில் உரைக்கவில்லையோ, ஆறாத காயங்கள் அன்றாட மாயங்கள் அபயகரம் நீளவில்லையோ, ஆதாரமான உன் வடிவேலும் சேவலும் ஆபத்தை போக்கவில்லையோ, பாராதிருப்பதேன் பகைவனுக்கருள் செய்த பாலனே ஆறுமுகனே, பாதம் பணிந்தவர் சோதனை தீர்ப்பது பண்பான பண்பல்லவா, வேதனை சிறை மீட்ட வேலவா ஓடிவா வண்ணமையில் மீதேறிவா, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை, வள்ளிமயில் துணையோடு வா. நன்றி, வணக்கம்.
அன்பிற்குரியவளே, இதற்கு முன்பு கவிஞர்கள் வந்தார்கள், இப்பொழுது கவிதை வந்திருக்கிறது. இதற்கு முன்பு கவிஞர்கள் வந்தார்கள், இப்பொழுது கவிதை வந்திருக்கிறது. ஒரு சுந்தர காண்டம் இந்த பந்தலில் நிறைவேறி இருக்கிறது. ஏன்னா மகா சுந்தரர் அல்லவா படித்தார். ஒரு சுந்தர காண்டம் இந்த பந்தலில் நிறைவேறி இருக்கிறது. கலையாடும் கருத்து குருத்தோடு நிறுத்து பந்தி வைத்து பரிமாறுகிறார்.
பரிமாற பரிமாற பசியேற பசியேற பரிமாறி பரிமாறி பசியேற்றுகிறார். ரசிக்க பாடுவோர் உண்டு, ருசிக்க பாடுவோர் உண்டு, புசிக்க பாடுவோர் உண்டு, கந்தன் வசிக்க பாடுகிறார் நெஞ்சில். நல்ல கவிதை, மிகச் சிறப்பான கவிதை. இனியன் பாடி இருக்க வேண்டிய இடத்தில் இந்த எளியன் பாடுகிறேன் என்று சொன்னார். எளிமையே இவ்வளவு வலிமை எனச் சொன்னால் உன் வலிமையின் அடர்த்தி என்ன? இது நிறைவாக வருகிறது குறிஞ்சிப்பழம்.